நீ மக்கள்கிட்ட போய் ஆன்மீகத்தை சொல்ல போற அவங்க இந்த ஞானக்கன் உனக்குன்னு சொல்லி தெரியுறானுவ உனக்கு அது இருக்குன்னு நினைச்சிட கூடாது இந்த சாமியார்கள் சொந்தம் கொண்டாடுற மாதிரி நபிகள் நாயகத்துக்கு ஞானக்கன்று இருக்கிறது ஏழாவது அறிவு இருக்கிறது என்று மக்கள் சொல்லிவிடக் கூடாது அதனால நீ மக்கள்கிட்ட சொல்லு குள் நபிய நீங்கள் சொல்லுங்கள் லாலமுல்கை மறைவான விஷயங்கள் எனக்கு தெரியாது மறைவான விஷயத்துக்கு அர்த்தம் இந்த ஆளுக்கு அப்பாற்பட்டது மறைவான விஷயம் என்ன அர்த்தம் ஆருக்கு அப்பாற்பட்டது கூட மறைவானது தான் அப்ப மறைவான விஷயங்களை நான் அறிய மாட்டேன் என்று முகமதே நீ மக்கள்கிட்ட சொல்லிரு நீ ஆன்மீக பணி ஆற்றுற ஆன்மீக பணி ஆற்றும் போது மக்கள்கிட்ட நீ வந்து தப்பான போதை நீ சொல்ல மாட்டேன் ஆனால் மக்களா தப்பா நினைச்சிட கூடாது நீ போய் உனக்கு ஞான கண்டிருக்கலாம் சொல்ல மாட்டேன் நான் உன்னை தூதர் அனுப்பி இருக்கிறேன் நீ மக்கள்கிட்ட என்ன சொல்லணும் லா மறைவான விஷயங்கள் எனக்கு தெரியாது சொல்லு இல்ல பயில் என்ன பண்றான் எனக்கு ஞானக்கன் இருக்குங்கிறான் ஏழாவது அறிவு இருக்குங்கிறான் நபிகள் நாயகம் ஆன்மீகவாதி சொன்னாரு எனக்கு ஏழாவது அறிவு இல்ல ஞானக்கன் ஒன்னு இல்ல உனக்கு தெரியறதாண்டா எனக்கும் தெரியும் அதுக்கு மேல நான் மனசந்தாண்டா அப்படின்னு நபிகள் நாயகத்தை அல்ல சொல்ல சொல்கிறான் அதை மட்டும் சொல்ல சொல்லல அந்த லாஜிக்கு பாருங்க ஒரு மனிதர் வந்து தனக்கு எதிராக தானே லாஜிக் வைப்பாரா அவருக்கு எதிராக அவரே வாதங்களை எடுத்து வைப்பாரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் க்கு அல்லாஹ் சொல்றா லவ் குன்து ஆலமுல் கைப் லஸ்தக்ஸர்து மினல் கைரி மறைவான செய்தி எனக்கு தெரியும் என்று இருந்தால் நல்ல விஷயங்களை நான் அதிகப்படுத்தி இருப்பேனே மறைவான விஷயம் எனக்கு தெரியுதுன்னு சொன்னா நന്മங்களா நான் அதிகப்படுத்தி இருப்பேன் வாமா மஸ்ஸனி எனக்கு எந்த தீங்கும் வந்திருக்காதே அல்ல சொல்ல சொல்றான் இப்ப நபிகள் நாயகத்துக்கு மறைவான விஷயம் தெரியுதுன்னு வைங்க தெரிஞ்ச அவங்களை யாரும் அறிக்கை இப்ப எனக்கு மறைவான விஷயம் தெரியுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம் ஒருத்தன் முதுகுக்கு பின்னாடி கத்தியை வச்சு குத்த வர்றான் எனக்கு தெரியுமே மறைவான விஷயம் எனக்கு வந்து ஞானக்கன் ஒண்ணு இருந்தால் ஏழாவது அறிவு ஒன்று இருந்தால் முதுகுக்கு பின்னாடி ஒருத்தன் என்னை குத்த வர்றான்னு சொன்னா அது எனக்கு தெரிந்து விடும் அவன் குத்த கிட்ட வரும்போது நான் குனிஞ்சுக்கிடுவேன் என் மேல குத்த முடியாது இல்லையா அப்ப குத்து அங்க வந்து அப்ப எனக்கு தெரிஞ்சு போயிடும் நான் பாட்டு எஸ்கேப் ஆயிருவேன் என்னை சுட ஏழுமா என்னை கொள்ள ஏழுமா என்னை அடிக்க ஏழுமா அப்ப நபிகள் நாயகம் அடி வாங்கினாங்க உத வாங்கினாங்க விரட்டப்பட்டார்கள் பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்களே அது எதை காட்டுகிறது மறைவானது தெரியாதுன்னு காட்டுகிறது மறைவானது தெரியுமே ஆனால் அவங்களுக்கு கடவா வெட்டு விழுந்திருக்குமா வாழ் இத்தனை இத்தனை வினாடிக்கு அந்த வாழ் வரும் நம்ம கடவாப்பள்ளுக்கு நேரம் வரும்னு சொல்லி அந்த இடத்தை தவிர்த்திருப்பாங்களே மறாம போயிருக்குமே அப்ப மறைவான விஷயம் ஒரு மனிதனுக்கு தெரிந்தால் அவனுக்கு ஒரு கஷ்டமும் வராதப்பா எனக்கு கஷ்டம் வருதப்பா ஏன்பா என்னை போய் அப்படி நினைக்கிறீங்க எவ்வளவு அழகான வாழ்ந்து பாருங்க உலகத்துல ஒரு ஆன்மீகவாதி சொல்லவே மாட்டான் ஆன்மீகவாதி போனா தன்னை கடவுள் ஆக்குவான் கடவுள் தன்மை எதாவது தனக்கு இருக்குன்னு சொல்லுவான் இவர் சொல்றாரு எனக்கு கடவுள் தன்மை கிடையாது மறைவான செய்திகளை என்னால் அறிந்து கொள்ள முடியாது அறிந்திருந்தால் எனக்கு எல்லாம் நல்லதா ஏற்பட்டிருக்கும் ஒரு கெட்டது ஏற்பட்டிருக்காது ஆனா கெட்டது ஏற்படுது கஷ்டப்படுறேன் கவலைப்படுறேன் துன்பப்படுறேன் பலவிதமா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்க போறோம் ஒரு கடையை தொடக்க போறோம் ரெண்டு அந்த கடையில லாபம் வருமா நஷ்டம் வருமா அது மறைவான விஷயம் இந்த கடை ஆரம்பிச்சா நஷ்டம் தான் அப்படின்னு தெரிஞ்சா நான் அந்த கடை ஆரம்பிப்பேனா ஆரம்பிக்க மாட்டேன் இந்த கடையை ஆரம்பிச்சா எனக்கு லாபம் தான் தெரிஞ்சா நான் ஆரம்பிச்சிருவேன் நல்லதா கிடைக்கும் லாபமா கிடைக்கும் தொட்டதெல்லாம் பொண்ணாகிட்டு இருக்குமா இல்லையா அப்ப மறைவான இந்த ஞானக்கண் என்று அதாவது இந்த ஐம்புலனுக்கு அப்பாற்பட்டு எங்கே உள்ளதெல்லாம் பார்ப்பேன் பல வருஷங்களை கடந்து பார்ப்பேன் அப்படி எல்லாம் சொல்லுவது உண்மையாக இருந்தால் நபிகள் நாயகத்துக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா அப்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க அவங்க மனைவியின் மீது அவதூறு சொன்னார்கள் அந்த ஐம்பது நாட்கள் அந்த அவதூறு வந்து நாட்டில் புறம் பரவுகிறது படுறாங்க கவலைப்படுறாங்க அது என்ன உண்மைன்னு தெரியலங்கிறாங்க சொல்ல முடியல மறைவான தெரியல அது என்ன நடந்தது என்னன்னு கண்டுபிடிக்க முடியவில்லை அப்ப இஸ்லாம் ஒண்ணுதான் உங்களுக்கு சொல்கிறது ஆன்மீகவாதியா இருந்தாலும் இந்த ஆறு தான் கடவுள் தூதருங்கிற முறையில சில போதனைகள் அல்ல கொடுப்பான் அது தெரியும் சில மறைவான விஷயங்களை அறிவித்து கொடுப்பார் அது தெரியுமே தவிர அவர் எனக்கே மறைவானவெல்லாம் தெரியும் என்று அவர் சொன்னதே கிடையாது என்று சொல்ல போனா மக்கள் சொன்னாங்க மக்களே உங்களுக்குள்ள ஒரு கேஸ் வழக்கு நடக்கிறது இந்த பொருள் யாருக்கு சொந்தம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க இந்த பொருள் எனக்கு தான் உனக்கு தான் சொல்லி ரெண்டு பேரும் என்கிட்ட கேச கொண்டு வர்றீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட கேச கொண்டு வந்து இது என்னுடைய தான் என்று ரெண்டு பேரும் சொந்த கொண்டாடுறீங்க இப்போ நான் தீர்ப்பளிக்கணும் நபிகள் நான் சொல்றாங்க என்னிடத்தில் ரெண்டு பேர் கேஸ் கொண்டு வர்றீங்க அந்த வழக்கு நான் விசாரித்த பிறகு நான் தீர்ப்பளிக்கிறேன் எப்படி தீர்ப்பளிப்பேன் யாரு அழகா பிரசன் பண்றானோ அழகா வாதங்களை எடுத்து வைக்கிறானோ அதுதான் சரி என்று நினைத்து நான் தீர்ப்பளித்து விடுவேன் உண்மையில் வேற ஒருத்தன் அது சொந்த காரணம் இருப்பான் ஒருத்தனுக்கு வாயில்லா பூச்சி வாதங்களை எடுத்து வைக்க தெரியாது ஒருத்தன் பக்கா கிரிமினல் அவன் தனக்குரியது மாதிரி ஆதாரங்களை திரட்டிக்கிட்டான் இப்ப நபிகள் நான் என்ன சொல்றாங்க அட நீ ஏமாற மாதிரி நானும் ஏமாந்து நீ ஏமாந்து இவன் வாதம் நல்லா பண்றான்னு சொல்லி அவனுக்கு சாதகமா தீர்ப்பளிப்பிய நீ அழிக்கிற மாதிரியே நானும் அழித்து விடுவேன் இப்படி சொன்ன ஒரு ஆன்மீகவாதி உண்டா உலகத்துல இப்படி சொல்லி இருந்தா இந்த மாதிரி அவங்க வழிகாட்டணும் மக்களுக்கு மக்கள் அப்ப இருந்தார்களே ஆனாலும் அவங்கள எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு இந்த அறிவை கொடுத்து சரியான முறையில் அவங்களை கொண்டு போகக்கூடிய ஆன்மீகவாதி என்ன செய்யறான் அவங்களுடைய மடமயிலையே தக்க வைக்கிறான் அவங்க மூலத்தனத்தை வளர்ப்பதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் இப்பதான் இஸ்லாத்தினுடைய ஆன்மீகம் நமக்கு வழங்குகிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீகம் இருக்கிறத மனிதன் இந்த ஆறு மேல இல்ல நிப்பாட்டி வச்சிருக்கிறது எவனா ஆறு மேல இருக்கு நம்பாத பகுத்தறிவு சொல்றான அவன் கூட ஏமாந்து போயிடும் பகுத்தறிவாதம் சொல்றவங்க கூட அவனுடைய தலைவர்கள்கிட்ட போய் ஏமாந்துறான் தலைவர்கள் சொன்ன பொய்யானவரா நம்புகிறான் அவர்களுக்கு தெய்வ அம்சம் இருக்கிறா நினைக்கிறான் தலைவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் கிறுக்குத்தனமாக உளர்னா கூட அதை முட்டுக் கொடுத்து நியாயப்படுத்துறான் அது இங்க இருக்கிற இஸ்லாத்துல அப்ப இது பஸ்ட் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா ஒரு மனிதனுடைய அறிவு என்ன இந்த தான் இருக்கும் இது ஒண்ணாச்சு அப் இந்த மாதிரியாக ஆட்சி அதிகாரம் எல்லாரும் சேர்ந்து கொண்டு இதை செய்யற காட்சியை பார்க்குறோம் அப்ப நம்ம என்ன பண்ணனே மனிதனுடைய சக்தி ஒரு லிமிட்டுக்கு உள்ளது இதை இஸ்லாம் தான் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது என்ன மாதிரி சொல்லுகிறதே உனக்கு பிள்ளை வேணுமா அல்லாஹு தான் பிள்ளையை தருவான் இஸ்லாம் என்ன சொல்லுது குழந்தை வேணும் அண்ணன் ஒருத்தன்கிட்ட போற அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்யலாம் யகுலிமையஷாவு உக்கூர் ஓ எஹபுலிமையஷாவு இனாதா ஓ எஜியாளுமையஷாவு அகீமா அவை யூ சபிஜ் உங்களுக்கு அனுமய இனாதா நாடு ஆம்பளை பிள்ளை நான் தாண்டா கொடுப்பேன் பொம்பளை பிள்ளை நான் தான்டா கொடுப்பேன் இதுல அதுல கலந்து நான் தான் கொடுப்பேன் கொடுக்காம நான் தான் இருப்பேன் பேரையாற்றி போவாது கடவுள்கிட்ட மட்டும் நேரடியா தொடர்பு கொள்ளு அது மாதிரி உனக்கு செல்வம் வேணுமா அல்லாஹு எபுசுத்து ரிசுக்கலிமையா ஓ எதிர் அல்லாஹ் நாடியவர்களுக்கு செல்வத்தை தாராளமா தருவான் நாடியவர்களை வறுமையில் ஆக்கிருவான் அது எந்த மனுஷன் கையிலையும் இல்ல எவன் ஆசி வழங்குறதுனாலையும் எவனையும் பார்க்கறதுனாலையும் எவனும் உனக்கு வந்து எதிர்காலத்தை கணித்து சொல்றதுனாலையும் இது நடக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அதிகாரமும் அல்லாவுக்கு மட்டும் தானே தவிர ஆன்மீகத்தில் பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கிற நபிகள் நாயகத்துக்கு அது இல்லை நபிகள் நாயகத்துக்கு எந்த அதிகாரமும் இல்ல புள்ள கொடுக்கிற அதிகாரம் இல்லை அவங்களுக்கு அல்லாஹ் ஆம்பளை பிள்ளைய கொடுத்தான் பச்சில பிள்ளையில எடுத்துக்கிட்டான் நாலு பொம்பள் பிள்ளைய கொடுத்தான் உசுரோடு இருக்கும் மூணு பொம்பளை பிள்ளை எடுத்துக்கிட்டாங்களா அப்ப மனிதர்கள் கையில அவங்க கையில ஒண்ணுமே கிடையாது ஒருவேளை சாப்பிட்டு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்ல செல்வத்தை உண்டாக்கிற முடியாது இப்படி எல்லாத்தையும் அறிவுபூர்வமாக லாஜிக்காக மக்களை ஏமாத்தாத வகையில அவங்க ஏமாற ரெடியா இருந்தா கூட அதை எச்சரிச்சு திருத்துற வகையில் நபிகள் நாயகம் செல்லலா உலை செல்லம் காட்டி தந்த ஆன்மீகம் இருந்தது எப்படி இருந்தது அவங்க மகன் இப்ராஹிம் இறந்த பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுது மக்கள்லாம் என்ன பேசுறாங்க ரசுல்லாவுடைய மகன் இறந்ததுனாலதான் இந்த கிரகணம் ஏற்படுது அப்படின்னு மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க அப்ப நபிகள் நாயகத்து சோகத்துல வேற இருக்கிறாங்க சோகமா இருக்கும் இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க மக்கள் பேசுறதுல யாரும் காது கொடுத்தது கேட்க மாட்டாங்க ஆனா நபிகள் நாயகம் செல்லாசலம் என்னதான் சோகமா இருந்தாலும் இந்த விமர்சனம் காதல ஒளிஞ்சா இல்லையா உடனே மக்கள்கிட்ட வந்து இது யாருடைய பிறப்பிற்காகவும் இது ஏற்படாது இது யாருடைய இறப்புக்கும் இது ஏற்படாது இது அல்லாவுடைய நாட்டப்படிதான் ஏற்படுகிறது என்னுடைய மகனுக்காக இது ஏற்படல இப்படி ஒரு ஆன்மீகவாதியை பாத்தீங்களா உலக வரலாற்றிலேயே மக்களை ஏமாத்தாத ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகத்தையும் சொன்னாரு அவர் யாரையும் ஏமாத்தவே இல்லை ஆன்மீகத்தை எதிர்க்கிறவர்கள் ஏமாத்தினாங்களே அந்த அளவு கூட ஏமாத்தம் ஆன்மீகத்தை எதிர்க்கிறவர்கள் சிலை வைத்தார்கள் ஆன்மீகத்தை சொன்னவர் சிலை வேணாண்டார் ஆன்மீகத்தை எதிர்த்தவர்கள் பகுத்தறிவு பேசினவர்கள் பெரியாருக்கு சிலை வச்சார்கள் நபிகள் நாயத்துக்கு சிலை இருக்குதா சிலைக்கு மாலை போடுறது இருக்குதா மலர் வளையம் வைக்கிறது இருக்குதா அப்ப பெரிய பகுத்தறிவு கூட அறிவை ஊட்டிய ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் மூலமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் அப்ப ஆன்மீகம் என்பது நம்முடைய அறிவை காப்பாற்றணும் வேற அரசாங்கம் நம்மளை காப்பாற்றாது அதிகாரம் நம்முடைய மானத்தை காப்பாற்றாது ஆன்மீகம் காப்பாற்றணும் ஒரு ஆன்மீகத்தை எதுக்கு நம்புறோம் மனுஷன் நம்மளை ஏமாத்திரும் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் போனா அந்த கடவுள் ஏஜென்ட் நம்மளை ஏமாத்திட்டு போயிடறானே அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருந்து நாம சிந்தித்து பார்க்க வேண்டும் இது மாதிரியான பிராடு பித்தலாட்டங்களை ஒழிச்சுட்டு இந்த ரெண்டு அடிப்படை தான் உங்களுக்கு என்ன ரெண்டு அடிப்படை எந்த ஒரு மனுஷன் ஆறு அறிவுக்கு மேல ஒன்னு இருக்குன்னு சொல்றானோ அது பொய் இல்லைன்னா ப்ரூவ் பண்ணி காட்டு எந்த ஒரு மனுஷன் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றை உருவாக்கி காட்டுவேன் உண்டாக்கி காட்டுவேன் எடுத்து காட்டுவேன் என்று சொல்லுகிறானோ அதெல்லாம் பொய்யி என்பதை நீஞ்சே விலங்கி கொள்ள வேண்டும் இன்னும் சில சில டெக்னிகளாக இருக்கிறது அதெல்லாம் விரிவாக பேச வேண்டிய நேரம் நேரம் முடிந்துவிட்ட காரணத்தினால் என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன்